வணக்கம், நான் JALAKAI JUNCTION Prabhakaran. நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி டு கொங்கணாபுரம் நெடுஞ்சாலை பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில் கேபிளுக்காக, அதாவது கேபிள் குழிக்காக பறிக்கப்பட்ட இந்த மண் பகுதி மேடு திட்டு அப்படியே சாலையில் விட்டுறாங்க குழி பறிக்கிறவங்க. இதனால வந்து விபத்துக்குள்ளாகுது அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியினர் வந்து வட்டாட்சியரிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. கடந்த 2ஆம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு 2 வாகன ஓட்டிகள் வந்து இந்த மண்ணால் சறுக்கி விட்டு ஒருவர் இறந்துட்டாரு இடத்துலயே, நிகழ்விடத்துலயே. இன்னொருத்தர் வந்து கவலைக்கிடமாக இருக்கிறாங்க. சேனல் சார்பாக நம்ம என்ன தெரிவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற குழிகள் பறிக்கும் போது ஒரு பேரிக்காடு பாதுகாப்பாக வாகன ஓட்டிகள் போகிறதுக்காக பேரிக்காடு அல்லது முன் தகவல் ஏதாவது தெரிவித்து பாதுகாப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். இதே கோரிக்கைக்கு தான் நாம் தமிழர் கட்சியினரும் வந்து வட்டாட்சியரிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி குழிகள் இருக்கு. பாருங்க, இந்த கேபிளுக்கு குழி பறிச்சிருக்காங்க. கொஞ்சம் நடவடிக்கை மேற்கொண்டு கிட்டத்தட்ட இந்த பணி முடிவடைய நிலையில் இருக்கு. இந்த குழிக்கு பறிக்கப்பட்ட மண்ணால சறுக்கி விட்டு தான் வந்து மக்கள் விழுந்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மணல் பகுதி மணல் சறுக்கி விட்டு தான் விழுந்திருக்காங்க. இது வந்து விபத்துக்குள்ளானவரோட செருப்பு பாருங்க, ரத்தம் காஞ்சி போன உறைஞ்சு போன ரத்தம் இருக்கு. தார்ச்சாலைகளில் பார்த்தீங்கன்னா இங்க மட்டும் இல்லை, பல்வேறு பகுதிகளில் இது மாதிரி மண்ணை வந்து தோண்டப்பட்டு கிடக்குது. சாலையோர பணிகளில் மேற்கொள்றவங்க வந்து சரியான பாதுகாப்போட பணிகள் மேற்கொண்டால் மட்டும்தான் இது போன்ற விபத்துக்களை தடுக்க முடியும். நாம் தமிழர் கட்சியினர் வந்து இதை ஆய்வு பண்ணிட்டு, கள ஆய்வு பண்ணிட்டு வட்டாட்சியரிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த குழி வந்து நடவடிக்கை மேற்கொண்டு பேரிக்காடு வச்சுட்டாங்க, குழி உடனடியாக மூடிட்டாங்க. இன்னும் இந்த பகுதியில் பல்வேறு குழிகள் மூடப்படாமல் இருக்குது, விபத்துக்குள்ளான வண்ணம் இருக்கு. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து கள ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு பற்றிய இந்த குழிகள் சார்ந்த பொதுமக்கள் அக்கறையோட இந்த நிகழ்வு நாம் தமிழர் கட்சி சார்பாக வட்டாட்சியரிடம் மனு வழங்கி இதை சரிவர செய்ய நடவடிக்கை மேற்கொண்டுள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் ஒருவர் நமக்கு தகவலை கொடுக்கிறார். ஐயா இந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சகோதரர்களே, கிட்டத்தட்ட இங்க இருக்கிற இந்த குழிகள் வெட்டப்பட்டு கடந்த 10 நாட்களுக்கு மேல தொடர்ச்சியாக இதே மாதிரி நிலைமையில தான் வெட்டப்பட்டிருக்கு. குழிகள் வெட்டப்பட்டு அது பணிகள் மேற்கொள்ளப்படுறது இயல்புதான் என்றாலும், அந்த பாதையில அவங்க மண்ணை முழுக்க கொட்டி வச்சு அதை வந்து மக்களுக்கு இடையூறா செஞ்சது தான் அவங்க பண்ணதுலேயே மிகப்பெரிய தவறு. அவர்கள் செய்த அந்த தவறுடைய ஒரு மிகப்பெரிய விளைவு தான் கடந்த 2ஆம் தேதி 2/11/2026 அன்று நடைபெற்ற ஒரு விபத்து. அந்த விபத்தினால ஒருவர் மரணம் மற்றும் மற்றொருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த நிலையில வந்து நாங்கள் கடந்த 2-3 நாட்களாக இது குறித்த தகவல்களை சேகரித்து வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க முயற்சி பண்ணும் பொழுது, அதற்காக பொதுமக்களிடம் பேசிய பொழுது கிடைத்த தகவல்கள் தான் மிகவும் அதிர்ச்சிகரமானதாக இருந்தது. ஒரு மாதம் தோராயமாக 8 விபத்துகள் வரைக்கும் இந்த பகுதிகளில் நடைபெறுவதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். எப்படி அப்படின்னா, பெரும்பாலும் இந்த விபத்துகள் அனைத்தும் இரவு நேரங்கள் தான் நடக்குது. ஏன்னா அங்கே இங்கிருந்து, அதாவது எடப்பாடி பகுதியிலிருந்து கொங்கனாவரம் வரைக்கும் பெரும்பாலும் அந்த சாலையோர மின் விளக்குகளும் பெரும்பாலும் அமைக்கப்படவில்லை. குழிகளும் தோண்டி இந்த மாதிரி ரோடு பகுதிகளில் பெரும்பாலும் சாலை பகுதிகளில் மண்ணெல்லாம் கொட்டி வைக்கிறதுனால இரவுல போகும் வண்டிகளுக்கு அந்த உயரழுத்த மின் விளக்குகளால் பார்க்க முடியாத சூழல் ஏற்படுது இந்த மண்ணை. அதனால விபத்துகள் தொடர்ச்சியாக நடக்குது. இருந்தாலும் மாதம் 8 விபத்துக்கள் அப்படிங்கிறது பொதுமக்கள் கொடுத்த தகவலும் அதுதான். ரெண்டாவது மருத்துவமனைகளும் சொல்லப்படுறது அடிக்கடி இங்கு விபத்துக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு. இதற்காக நாம் தமிழர் கட்சி மூலமா நாங்கள் தகவல் சேகரித்து நடவடிக்கை எடுத்தோம். தகவல் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தகவல் சேகரிக்கும் போதே எங்கள் சில பேர் இந்த குழி சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் இங்கே நாங்கள் சந்திக்க நேர்ந்தது. விபத்து நடந்து மரணம் அடைந்து விட்டது. இங்கு நாம் தமிழர்கள் வந்து அதற்காக நடவடிக்கை எடுக்கிறான்னு தெரிஞ்ச அடுத்த வேகத்திலேயே இந்த குழிகள் எல்லாம் தொடர்ச்சியாக, இந்த குழி இன்னும் மூடப்படவில்லை. ஆனா அங்க எந்த இடத்துல விபத்து நடந்ததோ அதுக்கு காரணமா இருந்த குழி உடனடியாக மூடப்பட்டு விட்டது. இப்ப மீதி குழியை மூடப்படுறதுக்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மண்ணு நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, இதெல்லாம் அந்த ரோட்டோட இந்த வெள்ளை கோடை தாண்டி வெளியே கிடந்தது. ஆனா இப்ப வந்து நடவடிக்கை எடுக்கிறான்னு தெரிஞ்சு உடனடியாக அதை எல்லாத்தையும் வெட்டி எடுத்திருக்காங்க. அதற்கான அந்த வெள்ளை கோட்டை தாண்டி எடுத்ததற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கு. தொடர்ந்து மக்கள் சார்ந்த பணிகளில் மக்களில் ஒருவராக நாம் தமிழர் என்றும் போராடும். நன்றி.